என் தங்கப்பிள்ளையே, சங்கடகர சதுர்த்தியினுடைய இந்த ஞாயிற்றுக்கிழமையில் உன்னுடைய சங்கடங்கள் அத்தனையும் தீர்ந்து நினைத்த காரியத்தில் என் குழந்தை வெற்றியை பெறப்போகின்ற நேரம் வந்துவிட்டது. உன் தாயானவள் நான் உன்னை தேடி வந்து கொடுக்கின்ற அதிர்ஷ்டத்தை ஒருபோதும் என் குழந்தை நீ வேண்டாம் என்று சொல்லிவிடக்கூடாது. இந்த வாழ்க்கை இத்தனை காலமும் உனக்கு கொடுத்திட்ட விஷயங்களும் இனிமேல் கொடுக்க போகின்ற விஷயங்களும் நிச்சயமாக நீ மனதால் எண்ணி வியக்கின்ற அளவிற்கு மிகப்பெரிய வித்தியாசங்களை உனக்கு கொடுக்க போகின்றது. இத்தனை நாளும் நீ பட்ட கஷ்டமும் இத்தனை நாளும் நீ பட்ட வேதனைகளும் எல்லாமும் ஒன்று விடாமல் உன்னை விட்டு நீங்கி உனக்கு மிகப்பெரிய நன்மைகள் எல்லாம் நடக்கப் போகின்றது. எதிர்பாராத தருணங்கள், எதிர்பாராத நேரங்கள் என்று இவை எல்லாமுமே உன்னை மகிழ்ச்சியில் ஆழ்த்தும். சந்தோஷங்கள் உன்னை நிறைவாக தேடி வரும். எந்த இடத்தில் விட்டு என் பிள்ளை வருத்தம் கொண்டாயோ அந்த இடத்தில் மீண்டும் நீ தலை நிமிர்ந்து வாழத்தான் போகின்றாய். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நொடி, உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் எல்லாவற்றையும் கடந்து நான் உனக்கான பெருமகிழ்ச்சியை கொடுக்க போகின்ற பேரதிர்ஷ்டத்தின் நேரம் என்பது முதலில் உன் நினைவில் இருக்கட்டும். சங்கடங்கள் தீர வேண்டும் என்றால் மனதிற்கு நிம்மதி வர வேண்டும். மனதில் இருக்கின்ற நிம்மதி ஒன்றுதான் உன்னை நல்வழிப்படுத்த வேண்டும். என்ன நினைத்து இந்த வாழ்க்கையில் நீ எந்த விஷயங்களை எல்லாம் தொலைத்தாயோ அதை எல்லாவற்றையும் உன் அம்மா உனக்கு நிச்சயமாக நிறைவாக பெற்று கொடுக்கின்றேன். சங்கடகர சதுர்த்தி நாளில் விநாயக பெருமானுக்கு உகந்த இந்த பேரதிர்ஷ்ட நாளில் உன்னுடைய வாழ்க்கையில் நீ கனவிலும் நினைத்திராத அளவிற்கு பெரிய பெரிய அதிசயங்கள் நடக்கத்தான் போகின்றது. எந்த இடத்தில் எந்த வாழ்க்கை உன்னை விட்டு சென்று விட்டதாக உணர்ந்தாயோ, எந்த வாழ்க்கை இனி உனக்கில்லை என்று நீ நினைத்தாயோ, அதையெல்லாம் நீ மீண்டும் உனக்கானதாக மீட்டெடுக்கப் போகின்றாய். நல்ல நேரம் என் பிள்ளைக்கு வந்து விட்டது. நல்ல சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் உன் கண் முன்னால் உனக்கு தெரிய தொடங்கிவிட்டது. ஒவ்வொரு விடியலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரதிர்ஷ்டத்தினுடைய விடியல் என்று நீ நம்புவது உண்மையானால் இனி நடக்கப் போகின்ற அத்தனை நல்ல விஷயங்களும் மேலும் மேலும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய்.
எதிர்பாராத விஷயங்கள் கூட இந்த வாழ்க்கையில் உன்னை பின்தொடர்ந்து வர வேண்டிய நேரம் வந்துவிட்டது. எந்த காரியமும் கைகூடாமல் சென்று விட்டதோ என்று நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டிருப்பதை விட உனக்கு இனிமேல் நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் இனி உன்னை சர்வ நிச்சயமாக நல்வழிப்படுத்தி மேலும் மேலும் உனக்கான நம்பிக்கைகளை உனக்கு கொடுத்து உன்னை சரியான பாதைக்கு அழைத்துச் சென்று கொண்டிருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அதுவே போதும். என் குழந்தையே, என்னுடைய அன்பினை பெற்ற பிள்ளைகளுக்கு இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே சோதனைகள் அதிகமாக இருக்கும். அதுபோலத்தான் விநாயக பெருமானினுடைய அருளை பெற்றிருக்கின்ற பிள்ளைகளுக்கும் வாழ்க்கையில் சங்கடங்கள் கொஞ்சம் அதிகமாகத்தான் இருக்கும். ஆனால் சங்கடங்களை கொடுக்கின்ற அவரே அதையெல்லாம் ஒன்று விடாமல் உன் வாழ்க்கையில் இருந்து நீக்கி விடுவார். உனக்கு வாழ்க்கையை பற்றிய பல புரிதல்கள் வர வேண்டும் என்பதற்காகத்தான் இது போன்ற விஷயங்கள் எல்லாம் உனக்கு கொடுக்கப்படுகிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். சர்வசாதாரணமாகவெல்லாம் எந்த விஷயங்களையும் நாம் நினைத்துவிட முடியாது. சர்வசாதாரணமாகவெல்லாம் எந்த விஷயத்தையும் நீ அவ்வளவு எளிதில் கணித்துவிட முடியாது. உனக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நீ நன்றாக புரிந்து வைத்திருக்கிறாயானால் எதிர்வரக்கூடிய சூழ்நிலைகள் அத்தனையும் உன்னை மேலும் மேலும் வலிமைப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, உன் மனது நிச்சயமாக எல்லா விஷயங்களையும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு நிலைக்கு தள்ளப்படலாம். ஆனால் எல்லா விஷயங்களுமே உனக்கு மிக பெரிய நம்பிக்கையை ஒரு நாள் கொடுக்கும். அந்த நாள் இந்த வாழ்க்கையில் நீ வேண்டி விரும்பி நின்ற பேரதிர்ஷ்ட நாளாக இருக்கும். இப்படி ஒரு நாள் நமக்கு வாழ்க்கையில் கிடைத்து விட்டால் போதும் என்று சொல்லி என் குழந்தை நீ ஏங்கி தவித்திருக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். அந்த நாளை நீ பெறுகின்ற நேரம் நான் உன் வாழ்க்கையில் முழுமையாக நின்று உனக்கு பேரதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கும். இன்று உனக்கு உன் தாயானவள் நான் உன்னோடு பேசிக் கொண்டிருக்கின்றேன். அதுபோல இந்த நாளில் உன் தாயானவள் நான் மட்டுமல்லாமல் அந்த விநாயக பெருமானும் உடன் சேர்ந்து உனக்கான பேரதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய நாளாக மாறி இருக்கிறது என்றால் இதை நினைத்து என் குழந்தை நீ பெருமகிழ்ச்சி அடைய வேண்டும் அல்லவா?
உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா மாற்றங்களையும் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உனக்காக நான் இருக்கிறேன், உன் வாழ்க்கைக்காக என்றும் உன்னோடு நான் இருக்கிறேன் எனும் பொழுது இதையெல்லாம் உணர்ந்து நீ அத்தனை விஷயங்களையும் சரியான பாதையில் சரியான திசையை நோக்கி அழைத்துச் செல்லும் பொழுது உன் வாழ்க்கையில் உன்னால் நம்ப முடியாத அளவிற்கு பல அதிசயங்களும் இனிமேல் நீ வேண்டி விரும்பி நின்ற விஷயங்களும் நிச்சயமாக உனக்கு நடக்கும். எந்த காரணத்தை கொண்டும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயங்களையுமே நீ யாருக்காகவும் விட்டு விடாதே. உன்னை தேடி தெய்வங்கள் இந்த சூழ்நிலையில் வந்து உனக்கான நம்பிக்கையை உன் கைகளில் கொடுத்து கொண்டிருக்கும் பொழுது நீயும் அதற்கு ஏற்றது போல உன்னை தயாராக வைத்திருக்க வேண்டும். நீயும் அதற்கு ஏற்றது போல உன் மனநிலையை தயாராக வைத்திருக்க வேண்டும். என்ன நடந்து விட்டது என்று சொல்லி என் பிள்ளை நீ வருத்தம் கொண்டாய் என்று சற்று சிந்தித்துப் பார். உன்னை சுற்றி இருந்து வேண்டும் என்றே உனக்கு சோதனைகளை கொடுத்த இவர்களை எல்லாம் என்னவென்று சற்று யோசித்து பார். நான் இருக்கிறேன், நான் இருந்து உனக்கு நடத்துகிறேன் என்பதனை தாங்க முடியாமல் உனக்கு தெய்வங்களிடமிருந்து உதவி கிடைக்கிறது என்பதனை பொறுத்து கொள்ள முடியாமல் வேண்டும் என்றே உன்னுடைய மனதிற்குள் குழப்பங்களை உருவாக்கியவர்கள், வேண்டும் என்றே உன்னுடைய மனதிற்குள் தேவையற்ற எண்ணங்களை உருவாக்கியவர்கள் அல்லவா? இவர்களுக்காகவா நீ இத்தனை நாளும் சங்கடப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? என் குழந்தையே, நீ தேவையில்லாமல் சிந்தித்த விஷயங்களும் தேவையில்லாமல் இந்த வாழ்க்கையில் செய்த செயல்களும் எப்பொழுதும் உன்னை நிச்சயமாக மிக முக்கியமான கஷ்டத்தில் தள்ளிவிட்டு விட்டது. எதிர்பாராத நேரத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு எதிர்பாராத பல விஷயங்களை கொடுக்கும் என்று நான் சொன்னது போல இன்று உன் வாழ்க்கையில் உனக்கு பல நல்ல விஷயங்கள் எல்லாம் உன்னை தொடர்ந்து நடக்கப் போகிறது. உன்னை இந்த வாழ்க்கையில் எந்த இடத்திற்கு இவர்கள் தள்ள நினைத்தார்களோ அந்த இடத்தில் நான் உன்னை வாழ வைப்பேன். அந்த இடத்தில் நான் இந்த வாழ்க்கையில் உன்னை நல்ல நிலைக்கு உயர வைப்பேன் என்பது எப்பொழுதும் உன்னுடைய நினைவில் இருக்கட்டும். யாரும் எதையும் செய்து உன் மனதை கலைக்க முடியாது. யாரும் எதையும் செய்து உன்னை இந்த வாழ்க்கையில் இருந்து ஒதுக்க முடியாது. உனக்கு என்ன கொடுத்தாலும் சரி, எதை உன்னிடத்திலிருந்து எடுத்தாலும் சரி, இந்த வராகி இருக்கும் பொழுது நிச்சயமாக அதை என்னவென்று உனக்கு நான் சரியாக உணர்த்தி விடுவேன். வாழ்க்கையில் படுகின்ற கஷ்டங்களுக்கெல்லாம் தீர்வுகளை பெற முடியவில்லை என்றால் அந்த வாழ்க்கையை வாழ்வதில் அர்த்தமில்லை அல்லவா? அந்த வாழ்க்கையை என்னவென்று தெரிந்து கொள்வதில் அர்த்தமில்லை அல்லவா?
உனக்கு நான் தருகின்ற இந்த விஷயங்களும் உனக்காக இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற உண்மைகளையும் நீ சர்வ நிச்சயமாக தெளிவாக பெற்றுக்கொள்ள வேண்டிய தருணம் இது. எதிர்பாராததை எல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் என் பிள்ளை பல நல்ல மாற்றங்களையும் நீ உணரத் தொடங்கி இருக்கின்றாயல்லவா? தெய்வம் உன் வாழ்க்கையில் இருப்பதை உன்னால் உணர முடிகிறது என்றால், தெய்வம் உன்னுடைய வாழ்க்கையில் இருப்பதை உன்னால் நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள முடிகிறது என்றால், இதையெல்லாம் என் பிள்ளை நீ சரியாக பின்தொடர்ந்து வருகிறாய் என்பதில்தான் உனக்கான நல்ல நேரம் நிச்சயமாக இருக்கிறது. நம்பிக்கை கொண்டு இந்த வாழ்க்கையில் நீ நல்லதை செய்கின்ற நேரம், நல்லதை கொண்டு இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கான பல நன்மைகளை கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த இடத்திலும் என் குழந்தை நீ எதையும் கைவிட்டு விட்டதாக நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது. என் பிள்ளையே, சங்கடகர சதுர்த்தியின் விடியலில் இன்று விநாயகப் பெருமானினுடைய அருளையும் இந்த வராகி என்னுடைய அருளையும் சேர்த்து பெறுகின்ற உனக்கு மனதில் முதலில் தெளிவு இருக்க வேண்டும். தேவையில்லாத எண்ணங்களும் தேவையில்லாத சிந்தனைகளும் உன்னை விட்டு நீங்க வேண்டும். உனக்கு என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்து கொண்டிருக்கிறது என்பதனை பற்றிய ஒரு முழுமையான தெளிவு உனக்குள் வந்துவிட்டால் அது போதும். இனிமேல் எப்பேற்பட்ட பிரச்சனைகளும் உன்னை எதுவும் செய்து விடாது. தெய்வத்தின் மீது நம்பிக்கை கொண்ட பிள்ளைகள், தெய்வத்தின் மீது நம்பிக்கை கொண்ட என்னுடைய குழந்தைகள் என்று இவர்கள் எல்லோருமே எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் தான் நினைத்ததை இன்றில்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் சாதித்து விடுவார்கள். உன்னுடைய சாதனைக்கு என்றுமே நான் உறுதுணையாக இருக்கிறேன் என்பதனை மறந்து விடாதே. உன்னுடைய சாதனைகளுக்கு என்றும் நான் உன்னோடு இருந்து உனக்கான வெற்றிகளை நிறைவாக கொடுக்கிறேன் என்பதனை மறந்து விடாதே. எப்பேற்பட்ட நிலையிலும் இந்த வாழ்க்கையில் நாம் நமக்கான விஷயங்களை எல்லாம் விட்டு விடுகிறோம் என்று நீ யோசித்தாயானால் வாழ்க்கையில் எந்த விஷயமும் உன் கைகளில் ஒருபோதும் நிலைத்திருக்காது. எந்த விஷயமும் உனக்கானதாக உன்னோடு இருக்காது. எல்லா விஷயங்களுக்கும் நீ உன் மனதை எப்பொழுதும் தயாராக வைத்திரு. என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, நாம் நாமாக இருக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரத்தில், உன்னோடு நான் வாழ்கின்ற இந்த தருணத்தில், நான் எப்பொழுதுமே உன்னோடு நான் பயணிப்பது மட்டுமல்ல, எதிர்பாராத நேரங்களிலும் அம்மா உனக்கான வெற்றியை உன் கைகளில் கொடுப்பாள் என்று நீ நம்பி செய்கின்ற ஒவ்வொரு விஷயமும் தான் உனக்கு மாபெரும் வெற்றியை கொடுக்கும் என்பதனை நீ நம்பு.
உன்னை சுற்றி வருகின்றவர்களும் உன்னை சூழ்ந்து வருகின்ற துன்பங்களும் இத்தோடு முடியப் போகிறது என்பதனை நீ உணர வேண்டும். என் பிள்ளையை, தேவையில்லாத எண்ணங்களினால் உன்னை மேலும் மேலும் இவர்கள் காயப்படுத்தியது எல்லாம் போதும். நமக்கு யாரும் இல்லை என்றால் என்ன? நம்மை காக்கின்ற தெய்வம் இருக்கும் பொழுது நாம் எதற்காக வருத்தப்பட வேண்டும் என்பதனை புரிந்து கொண்டு வாழ்க்கையின் வெற்றிகளை எல்லாம் ஒன்று விடாமல் சரியாக பெற்றுக்கொள்ள நீ முன் வந்து விடு. உன்னால் முடியாத விஷயம் கூட முடித்து வைக்கப்படும். நீ நடக்காது என்று நினைத்து கைவிட்ட விஷயங்கள் கூட உனக்கு நிறைவாக நடத்தி கொடுக்கப்படும். நம்பிக்கை என்ற ஒன்று உனக்குள் இருக்கும் வரை, நம்பிக்கை என்ற ஒன்று உன்னை கைவிடாத வரை மட்டுமே எல்லாமும் நிலைத்து நிற்கும் என்பதனையும் நீ புரிந்து கொண்டால் போதும். என் குழந்தையே, சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு இன்னமும் தான் எதிர்காலத்தை தெளிவாக வைத்திருக்கிறது. இந்த இடத்தில் சோர்ந்து விடாதே, முன்னேறி கொண்டே இரு. என் பிள்ளையே, நீ அடியெடுத்து வைப்பதை காண்கின்றவர்கள் சட்டென்று இழுத்து விட முயற்சி செய்வார்கள். ஆனால் அந்த இடத்தில் விழுந்து விடாமல் நீ உனக்கான வெற்றியை முழுமையாக பெற்றுக்கொண்டால் அது போதும். முழுமையான வெற்றியை நீ நிறைவாக என்னவென்று உறுதி செய்தால் அது போதும். நீ எந்த இடத்திலும் காயப்பட்டு விடாமல், எந்த இடத்திலும் துன்பப்பட்டு விடாமல் உன்னை வழிநடத்த நான் இருக்கும் பொழுது இனி எதற்கும் என் பிள்ளை கலங்கி நிற்க வேண்டாம். இனி இந்த வாழ்க்கையில் நீ மட்டும்தான் இருக்கிறாய் என்பதனை நீ உணர்ந்து கொள். தேவையில்லாத யோசனைகளும் தேவையில்லாத சிந்தனைகளும் தான் உன்னை வாழ விடாமல் செய்து கொண்டிருக்கின்றது. ஆனால் எப்பொழுது என் பிள்ளை நான் மட்டும்தான் வாழ்கின்றேன், எனக்காக வாழ்கின்றேன் என்று நினைக்கின்றாயோ, அதன் பிறகு இந்த வாழ்க்கை உனக்கான நல்ல நேரத்தை உன் கண் முன்னால் காண்பித்து விடும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.